அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸின் வரலாறுகளை படிப்பது பெரிதல்ல, படிப்பினை பெற வேண்டும், நடைமுறை வர வேண்டும். வாழ்க்கை பெரிதல்ல, நடைமுறையிலே வர வேண்டும். பேசிவிடலாம், ஆனால் அதை நடைமுறையிலே கொண்டு வருவது மிகச் சிரமம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள், பேசுவதும் சொல்லுவதும் மிகச்சிறந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், குர்ஆனை கற்றவர்களும் கற்றபடி நடப்பவர்களும் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோன்றுதான் நம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதாக கௌசுநாயகம் அவர்களின் தாயார் நமக்கு பாடம் கற்பிக்கிறார்கள். 18 வயசுல போனாங்க, பகதாதுக்கு போனாங்க. போனவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நிஜாமியா பள்ளிக்கூடங்கள் அங்கே படித்தார்கள். அங்கே போய் உஸ்தாதாகவே இருந்தார்கள் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அந்த மதரசாவுக்கு இவங்க போனாங்க. போனால் மதரசாவில இடம் இல்லை, மதரசாவில இடம் இல்லைன்றாங்க. எப்படி சொல்றாங்க உஸ்தாது? ஒரு பாட்டில், அதை ஒரு குடுவையில தண்ணியை, ஒரு சொம்புல தண்ணியை வைத்து தண்ணி நிரம்ப தழும்ப தழும்ப மாணவரிடத்துல கொடுத்து, இது போன்று மதரசா நிரம்பி வழிகிறது, மதரசாவில இடம் இல்லைன்ட்டாங்க. மதரசாவிற்கு இடம் இல்லை, உங்களுக்கு இடம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். நீண்ட பயணங்கள், நீண்ட தியாகங்கள், தாயை விட்டு விட்டு வருகிறார்கள், சொந்த பந்தங்களை விட்டு வருகிறார்கள், நிறைய சோதனைகளை சந்தித்து விட்டு போகிறார்கள். மதரசாவில் இடம் இல்லை. அந்த சொம்புல தண்ணீர் தழும்பிக் கொண்டிருக்கிறது. கௌசு நாயகம் என்ன செய்தார்கள் தெரியுமா? பக்கத்து தோட்டத்தில் இருக்கிற ஒரு மலரை பிரித்து அந்த தண்ணீருக்குள்ளே வைத்து உள்ளே அனுப்பினார்கள். போய் உஸ்தாதுக்கு கொடுங்க, பிரின்சிபாலுக்கு கொடுங்கன்னாங்க. அந்த தண்ணீரையும் அந்த மலரையும் கொண்டு போய் கொடுக்கப்படுகிறது. தண்ணீருக்குள்ளே மலர் மிதக்குகிறது. அதற்கு என்ன அர்த்தம்? இந்த தண்ணீரிலே மலர் மிதப்பது போன்று நான் இருந்தால் ஒன்றும் அங்கே ஒரு சிரமம் ஏற்பட்டு விடாது, என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதை அவர்கள் மானசீகமாக அந்த வார்த்தைகளை சொல்லி அனுப்பியதை பார்த்துவிட்டு உஸ்தாத் என்ன செய்திருக்கிறார்கள்? வந்தவர்கள் மனிதர் அல்ல, வந்தவர் வழி வழியாக இருக்கிறார், வழிவிடுங்கள் என்று சொன்னார்கள். உள்ளே வந்தார்கள். உள்ளே வந்து படித்தார்கள், எல்லா பாடங்களையும் படித்தார்கள்.